அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். நம்ம எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்குமே நிறை குறைகள் இருக்கு. குறை நிறைகள் இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படி பார்க்கும்போது அப்போ ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் நல்ல அம்சமும் இருக்கும், கெட்ட அம்சமும் இருக்கும். ஒரு சில பேருக்கு அவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. நம்ம யாரை கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு நண்பர்களும் இருப்பாங்க. அப்போ அந்த நண்பர்களுக்கு அவங்க நல்லவங்க தானே இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி முழுமையாக கெட்டவங்களும் கிடையாது, முழுமையாக நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கிறது அந்த உலகத்தினுடைய பொதுவான விதி. ஸோ அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு சில இயல்பான குணங்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல குணங்கள் எது, கெட்ட குணங்கள் எது, இதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கெட்டதை குறைச்சின்னு நல்லதை அதிகப்படுத்தி நல்ல முறையில் நம்ம வாழ முடியும் இல்லையா? அதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல நிறை என்ன, குறை என்ன, அந்த ராசியினுடைய நிறைவான தன்மைகள் என்ன, குறைவான தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குறைவான தன்மைகளுக்கு நம்ம என்ன வழிபட்டா, எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா அந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணி இன்னும் வாழ்க்கையில நல்லா என்ஹான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பார்க்கலாம், தப்பு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு அப்படி தான் இருக்கா, உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அப்படிங்கிறத காலபுருஷ தத்துவத்தில் 6வது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசி ஒரு பூமி ராசி, ஒரு நீல ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி ஒரு உபய ராசி. சிம்மராசி, ஸ்திர ராசி, இல்லை உபய ராசி. உபயராசினா ரெட்டை மனநிலைமை இருக்கும். அதனால உபயராசி இது. இந்த ராசிக்கு அதிபதி புதன். அதே மாதிரி இந்த ராசி ஒரு பூமி ராசி. இதை மனசுல வச்சுக்கணும். இவங்கள்ட்ட ஒரு எதையுமே ஒழுங்கா செய்வாங்க. ஒரு ஒழுங்குமுறை இருக்கும். ஒரு என்ன சொல்றது, ஒரு கரெக்டாக எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக செய்வாங்க. அந்த பர்ஃபெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கும். அது மாதிரி எதையும் எல்லாத்தையும் அலசி ஆராயக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பகுத்தறிவுன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் அலசி ஆராயக்கூடிய ஒரு தன்மையும் இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் இந்த விபரம் வந்து எல்லாத்துக்கும் உங்களை டீட்டெயில் வேணும், டீட்டெயில்டாக அதையும் புரிஞ்சுக்குவாங்க. விபரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த விபரம் இருக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்குது. எல்லாத்துக்கும் டீட்டெயில்டாக டேட்டா, எதுக்காக இருந்தாலும் டேட்டா வேணும் அப்படின்னு சொல்லி டேட்டா அனலைசைஸ் பண்ணுவாங்க. அதனால தான் பல பேர் இந்த ராசியில் ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேட்டா வைஸ் இவங்க புரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள இயல்பான குணங்களாக இருக்குது. இவங்களுக்கு வந்து எது நிறைகள் எது குறைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். பொதுவாக வந்து எதையும் வந்து ஒழுங்காக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால வாழ்க்கையும் வந்து அது மாதிரி திட்டம் போட்டு இப்படி தான் போகணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு நடத்துவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்கு பின்னால் என்ன, முன்னால் என்ன, இந்த விஷயம் எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஆராய்ஞ்சு செய்வாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ். அதே மாதிரி இவங்க வந்து எந்தெந்த தொழிலாம் கணக்கில் நல்லா இருப்பாங்க, டெக்னிக்கலாக நல்லா இருப்பாங்க, சயின்ஸில் நல்லா இருப்பாங்க, கம்ப்யூட்டர் இது மாதிரியான துறைகளில் வந்து நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருதுன்னா அது வந்து எப்படி தீர்க்கலாம் அப்படின்ற வந்து தீர்வு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க ஆடிட்டர்ஸ். அது மாதிரி தீர்வு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலையும் இவங்க இருப்பாங்க. அது மாதிரி வந்து டேட்டா அனலைஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா அதை பார்த்து வந்து துல்லியமாக வந்து கவனமாக எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதில் வந்து பிளான் பண்ணிவிட்டு அதை ரீசெக் பண்ணி அதை வந்து எந்த விதத்துலையும் வந்து அதில் தவறு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கவனமெல்லாம் செலுத்தி பார்ப்பாங்க. எதிர்காலத்தை சிந்திச்சு நாளைக்கு இப்படி இருக்கணும், நாளைக்கு இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க எதிர்காலத்தை சிந்திச்சு இன்னைக்கு வந்து திட்டம் போடுறவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து உணர்வுபூர்வமாக இல்லாமல் அறிவுபூர்வமாக எல்லாத்துக்கும் வந்து திட்டம் போடுவாங்க. எல்லார்ட்டையும் வந்து அது மாதிரி அன்பு காமிக்கிறதுலையும் அப்படிதான், ரொம்ப ஓவராக விழுந்து இது பண்ண மாட்டாங்க. அப்படியா, ரைட்டு, இதுக்கு இவங்களுக்கு இது செஞ்சால் போகிறோம், ரைட் ரைட் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அதீதமான அன்பு இருக்காது, ஒரு அரெஸ்ட் பண்ணக்கூடிய அன்பு இருக்காது. அது மாதிரி வந்து இவங்க நிதானமாக செயல்படுவாங்க. ஆனால் வந்து உழைக்கிறதுலையும் உங்களை குறை சொல்ல முடியாது, நல்லா தான் உழைப்பாங்க, நிதானமாக பண்ணுவாங்க. அது ரொம்ப ஸ்பீடு இருக்காது, கொஞ்சம் நிதானமாக பண்ணுவாங்க. அதனால பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. பொய் பேசினா அவங்களுக்கு அதுவும் பிடிக்காது. தன்னுடைய வேலையை எதுக்கோ அதுக்கு வேண்டிய நேர்மையாக நடந்துக்குவாங்க. இதெல்லாம் இவங்களுக்குள்ள பாசிட்டிவ் பாயிண்ட்ஸாக இருக்குது. இவங்களுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், எப்போ பார்த்தாலும் மற்றவங்களை வந்து அவன் ஏன் இப்படி பண்ணான், அவன் பண்ண தப்பு அப்படின்னு மற்றவங்களை விமர்சிப்பாங்க இல்லையா, அதை வந்து அவங்க குறைச்சிக்கிறது நல்லது. அதனால வந்து மற்றவங்களை இவங்க விமர்சிக்கிறத பார்த்துட்டு கூட இருக்கிறவங்கள நாளைக்கு நம்மளையும் இப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்ற எண்ணம்லாம் வந்துடும் இல்லையா. அதனால மற்றவங்களை வந்து விமர்சிக்கிறத இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறத நல்லது. ஏன்னா இன்னொருத்தரை வந்து விமர்சிக்காம இருக்கிறதே நல்லது. அவங்க விமர்சிக்கிறதையும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ அனலைஸ் பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்துலையும் ரொம்ப அதீதமாக கவலைப்படுவாங்க. அதை அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்ற அந்த பேரில் வந்து ரொம்ப அந்த ஒரு அளவுக்கு மீறும் பொழுது, ஒரு பார்டரை தாண்டும் பொழுது அதுவே உங்களுக்கு நெகட்டிவாக போயிடுறது இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது உங்களை ரொம்ப அனலைஸ் பண்ணுறேன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அது மாதிரி உணர்ச்சிகளை வந்து இவங்க அதை ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படின்றத வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்க டக்குன்னு வெளிப்படுத்த மாட்டாங்க. அது வந்து அதில் வந்து கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க. வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுனால மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுல அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க வந்து ஒருத்தவங்க வாங்கன்னா வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னா கேட்கணும், ம் ம் சரி உட்காருங்க அப்படின்னு நம்மனு வச்சுங்களேன். இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா அப்படின்னு வர்றவங்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி இவங்க இருப்பாங்க. அதனால வந்து உறவினர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகக்கூடிய வாய்ப்பு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கு. மற்றவங்களும் வந்து ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அது அவங்களையும் இவங்கள மாதிரியே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து செயல்படுறது இருக்கு இல்லையா? அது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் 5 விரல் இருந்தால் 5 மாதிரி இருக்காங்க இல்லையா? அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, இவங்க மாதிரியே மற்றவங்களும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால வந்து அது வந்து பல நேரங்களில் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு எல்லா டேட்டா அனலைஸ் பண்றேங்கிறதுனால விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்றேன் பேர் வழின்னு சொல்லி டிலே பண்றதெல்லாம் அதுவும் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். டிலே பண்றதுக்கான தாமதம் வைக்கிறது, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுறது, தாமதிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்குள்ள நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இருக்கு. அது மாதிரி வந்து நம்ம எதை என்ன நினைக்கிறோமோ அதை வந்து வெளிப்படையாக பேசணும். நம்ம பேசாமல் வந்து அதை உள்ள வச்சுன்னு நம்ம செய்யும்போது மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதுவும் வந்து இவங்க பார்த்துக்கணும். ஏதானு குறை ஏற்படுது, இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க இல்லையா, ஏதானு தப்பு ஏற்படுச்சுன்னா அது என்னாலதான் ஏற்படுதுன்னு சொல்லி தான் மேலேயே அந்த குறையும் போட்டுக்குவாங்க. ஸோ நான் தான் அதுக்கு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம தன்னிறக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம அழிச்சிரும். அது மாதிரி நம்மளால் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி இப்போ நம்ம மேலேயே அந்த குறையை போட்டுக்கும் பொழுது அது திரும்ப எழுந்திருக்க முடியாத ஒரு தன்மையை கொடுத்துரும். ஸோ அதனால அந்த இதெல்லாம் வந்து குறைகளாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான குறைகளை அவங்க நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து நல்ல ஒத்து வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி, மகர ராசி, விருச்சிக ராசியெல்லாம் இவங்களோட நல்லா ஒத்து வந்துருவாங்க. ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் கரடு முரடா இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி, துலா ராசி, மீன ராசி, அவங்களோட அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக வந்து இந்த ராசிக்கு அதிபதி புதன் இல்லையா, அதனால அது புதனை வந்து புதன் வந்து ஓம் பும் புதா நமஹ அப்படின்னு சொல்லி இந்த புதனுக்குள்ள மூல மந்திரத்தையே அவங்க சொல்லலாம், டெய்லி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பெருமாளை போய் வணங்கலாம். பெருமாள்னு லட்சுமி நரசிம்மரை போய் வணங்கலாம். அது மாதிரி புதன்கிழமை பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறது, பச்சையை வந்து யூஸ் பண்ணுறது, பச்சை அதிகமாக அவங்களுடைய இதில் யூஸ் பண்ணிக்கிறது, பச்சை கலரில் பொட்டு கொஞ்சம் ஒரு சின்ன பொட்டா பச்சை கலரில் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். அதே மாதிரி வந்து மனசை வந்து அலட்சி ஸ்லோ பண்ணுறேன், அனலைஸ் பண்ணுற பேர் ஸ்லோவும் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப அவசரப்பட்டும் செஞ்சிடக்கூடாது. அப்போ அதில் ஒரு நிதானம் தேவைப்படுறது. அந்த நிதானத்துக்கு வேணும்னா டெய்லி வந்து உங்க தியானம், யோகா இதெல்லாம் அவங்க பண்ணிட்டாங்கன்னா நல்லது. அதுவும் இப்போ நடக்கக்கூடிய காலங்களில் இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறதும் நல்லது. உடல் ரீதியான உழைப்பு அது வந்து கொஞ்சம் வந்து குறைக்கும், நம்மளை ஸ்பீடாக போயிடாமல் குறைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஸ்பீடை ஸ்லோவாக இருந்தோம்னா அதிகரிக்கும். ஸ்லோவாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஒர்க்கை வந்து இன்னும் எஃபிஷியன்சி அதிகரிக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் உடல் உழைப்பு, கொஞ்சம் தியானம், இது ரெண்டையும் அவங்க பண்ணிக்கிறது ஒரு சமநிலையை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இது மாதிரி வந்து அவங்க வேண்டிட்டு அவங்க சமநிலையாக இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சுக்கும் பொழுது வாழ்க்கையே அவங்களுக்கு நல்லா இருக்கும். எல்லாரும் இது மாதிரி செஞ்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறுவோம். எல்லாரும் நன்றாய் வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம்.